வணக்கம். திமுக கூட்டணியில் இணைந்த முக்கியமான புதிய கட்சி மகிழ்ச்சியில் முதலமைச்சர் stalin.
மிகுந்த
அப்படி எந்த கட்சி புதிதாக திமுக கூட்டணிக்கு வந்துள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழக அரசியல் மிகவும் பரபரப்பாக இயங்கி வருகிறது.
தற்போது குறிப்பாக
தற்போது அனைத்து கட்சிகளும் கூட்டணி குறித்த வியூகங்களை வகுத்து வருகின்றனர்.
அந்த வகையில்
தற்போது தமிழகத்தை பொறுத்தவரை ஆளும் திமுக தலைமையிலான கூட்டணி தான் மிகவும் வலுவாக உள்ளது.
இதனால்
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு காய்களை நகர்த்தி வருகின்றனர்.
ஆனால்
அதற்கு எதிர்மாறாக தற்போது திமுக கூட்டணியில் பல்வேறு முக்கிய புள்ளிகளும் பல்வேறு புதிய கட்சிகளும் தொடர்ந்து இணைந்து வருகின்றனர்.
இது
எதிர்க்கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இப்படிப்பட்ட நிலையில்
மேலும் எதிர்க்கட்சியினருக்கு அதிர்ச்சி தரும் வகையில் நேற்று ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துள்ளது.
அதாவது
நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான karunas அவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சென்று சந்தித்திருக்கிறார்.
இந்த ஒரு சந்திப்பு
சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
நேற்றைய தினம் karunas அவர்கள் தனது பிறந்தநாளை கொண்டாடிய நிலையில் குடும்பத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கே சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றுக் கொண்டார்.
தனது அப்போது
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது திருவுருவச் சிலையை karunas அவர்களுக்கு வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்.
தன்னுடைய
பிறந்தநாளுக்கு வாழ்த்து பெறுவதற்காக karunas அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததாக கூறப்பட்டாலும் சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது.
இந்த சந்திப்பு அதாவது
முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவராக இருந்து வரும் karunas அவர்கள் பதினாறில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து திருவாடனை சட்டமன்ற தொகுதியில் நின்று வெற்றி பெற்றார்.
இரண்டாயிரத்தி பின்னர்
அதிமுக கட்சியிலிருந்து வெளியேறிய நடிகர் karunas அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் தோல்வியடைய வேண்டும் என்பதே தமது கட்சியின் குறிக்கோள் என்றும் அதற்காக வேலை பார்க்குமாறும் தனது கட்சி தொண்டர்களுக்கு அறிவுறுத்தினார்.
அதிமுக இப்படிப்பட்ட நிலையில்தான்
விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியின் தலைவருமான karunas அவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
நடிகரும் இதன் மூலம்
வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோர் புலிப்படை கட்சியும் திமுக கூட்டணியில் இணைந்து செயல்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அவ்வாறு
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் karunas அவர்களது முக்குலத்தோர் புலிப்படை கட்சி திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கும் பட்சத்தில் இம்முறை அக்கட்சிக்கு ஒரு தொகுதியை stalin அவர்கள் ஒதுக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில்
திமுக கூட்டணியை உடைக்க எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வந்தாலும் கூட திமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகளின் வரவுதான் அதிகமாக இருக்கிறதே தவிர கூட்டணியிலிருந்து தற்போது வரை ஒரு கட்சிகள் கூட வெளியேறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் மேலும் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து தொடர்ந்து பல்வேறு கட்சிகளும் திமுக கூட்டணியில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.